மறந்து விட்டு வந்துட்டமா, மறந்து விட்டு வந்துட்டேன்.
லீவு விட மாட்டிருக்காங்க.
என்ன மருந்து?
உன் அண்ணனுக்கு முறுக்கு சுட்டு வச்சுமே,
டேய், எடுத்து பாத்தியா?
தீபாவளிக்கு சுட்டுது.
அட சரியான.
எறும்பு பொண்ணு பூச்சி மருந்து போட்டு வச்சேன்.
ஐயோ
அட நீயே தின்னுட்டு சாவு.
என்னங்க
குணவதி, பள்ளிக்கூடம் போனோமா, படிச்சுமா, வீடு வந்து வாழ இருக்கிற.
குழந்தைங்க வருவாங்க படிக்க போன குழந்தைங்க.
வாங்கடா ராஜா, வாங்கடா வாங்கடா.
அப்பா என்னப்பா
காவேரி, காவியா, பள்ளியில நல்லா படிச்சீங்களா?
அப்பா படிப்புலாம் நல்ல முறையில் முடிந்து விட்டாங்க. இருக்கிற
நல்லா
அடக்க
பசங்கெல்லாம்
படிப்பப்பா.
அடக்கமா இருந்தீங்களா?
அடங்க மாட்டேங்குதுங்க.
அடக்கமா இருந்தீங்களா?
ஐயோ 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 அப்பா என்னப்பா அதுல இருக்கிற பிள்ளைங்க அப்படி இருக்கிறானுங்க?
அப்படிதான் இருப்பாங்க சிறு பிள்ளைங்க, அப்படிதான் விளையாட்டுத்தனமா இருப்பாங்க.
கிராமத்துல இருக்கிற பிள்ளைங்களும் அப்படிதான் இருப்பாங்க. பசிக்குதுமா.
அதெல்லாம் விளையாட்டு கூடாது.
உனதானே ஆப்பிள் ஜூஸ்.
ராஜா, அரண்மனை அம்மா ஆக்கி வச்சுக்கிறாங்க, ஆப்பிள் ஜூஸ் இருக்கு,
அம்மா
ஏய், உனக்கு என்ன வேணும்? ஃப்ரூட் இருக்கு பாரு.
என்ன ப்ரோ?
உனக்கு ஆரஞ்சு தானே பிடிக்கும்.
ஆமா
போய் சாப்பிடுங்கம்மா.
ஏய் சார் போட்டு குடிங்க.
குணவதி, கேட்டு தெரியுமா?
சொல்லுங்க.
உன்னுடைய அண்ணன் இன்னைக்கு வராரு, மாயா தங்கச்சி வராங்க.
ஏன் சொல்லவே இல்லை எனக்கு?
இப்பதான் அம்மா வந்து
அண்ணி, எங்க அண்ணன் கூட நான் பேசுற மாதிரி இல்ல, கம்முன்னு எங்க அண்ணன் மேல எனக்கு கோவமா இருக்கு.
தளபதியாரே வாருங்க. ஏன் என்னம்மா என்னம்மா என்ன கோவா?
என்னம்மா என்ன கோவம்?
தங்கச்சின்னு பாசம் உனக்கு இருக்கண்ணா?
அதானே
எவ்வளவு காலம் எவ்வளவு வருஷம் ஆச்சு, ஆனா என் மேல உங்களுக்கு அக்கறையே இல்லையா?
ஏமா
அப்பா அம்மா இருக்குதானே எப்படி எல்லாரும் பாத்துக்கினாங்க. அப்பா அம்மா
பசங்க எல்லாம் கோயிலா இருக்கும்போது வந்து பாத்துட்டு போனா
மஞ்சாத்துக்கு தான் இல்ல உங்களுக்கு, மஞ்சாத்துக்கு தான் எனக்கு கேக்குறேன்.
தூங்க.
ரெண்டு பேர் தானே வந்த ஒன்ன வேலை, நீ பாத்து கிளம்பி வந்து என்ன விட்டு வந்துட்டா தூக்கிண்டா.
ஆமா, நீ தூங்கி இருந்தப்பா. ஏய், பெரியவர் சொல்லுவாங்க, நித்திர பங்கம் செய்யக்கூடாதுன்னு.
அதுக்கு
தூங்குறவனை எழுப்புனா அந்த பாவம் 7 ஜென்மத்துக்கு வரும்னு சொல்லுவாங்கப்பா.
அதுக்கு உன் பாட்டு விட்டு கிட வந்துட்டா.
வந்துட்டுல அலுவல் நடத்தல ஆகட்டும்.
யார் பாத்து இவங்களாம்?
என் தங்கச்சி மைத்துனர் தளபதியா.
ஆனா உன் தங்கச்சி ஒண்ணு மாதிரியா இருக்குது பாரியா.
ஏய், தரவண்ண போட்டா தரவண்ண காய்க்க நாங்க ரெண்டு பேரும் எப்படி?
சிரிக்காதடா, தூத்துவா எரியுது.
வயசு போய் அருவுக்கு தாக்கியா? என்னடா வேலை வந்த மச்சான், யார் நானா இல்லையான்னு பாக்குறது இல்ல. வயிற்று கலக்கு இருக்கு, இறங்கி விட்டு வந்துட்டீங்களா?
ஏய் யாரும் இல்லை நீ புரிஞ்சுதா இல்லையா?
என்ன யாரும் வேலையா? பாரு, சுத்தமா தான் வந்துக்கிறேன்.
அறிவு இருக்கடா உனக்கு?
என்னம்மா?
டேய், அறிவு இருக்கா உனக்கு? இந்த கல்யாணமே உன் தலைமையில நடக்குதே, பொறுப்பு இல்லாம பதில் சொல்ற எப்படி அது?
மொத்தம் என் தலைமையில
மாமா
மாமா
எங்க அண்ணடா அவரு?
இவரை மாதிரியே ஒல்லியா எனக்கு ஒரு மாமா இருந்தாருமா.
மறுபிள்ளை, ஏ மறுபிள்ளை, டீ தண்ணி போடட்டுமா காபி தண்ணி போடட்டுமா சொல்லுங்க மருமகனே, என் மருமகனே சொல்லுங்க மருமகனே.
யாரு? காப்பி தண்ணி வேணாம் மாமா, எனக்கு டீ தண்ணி வேணாம் மாமா, பச்சை தண்ணி போதும் மாமா.
காபி தண்ணியா வேற என்ன வேணும்?
யாருமா மாமா, பச்சை தண்ணி போதும் மாமா.
கம்மஞ்சோறு ஆக்கட்டுமா நெல்லு சோறு ஆக்கட்டுமா சொல்லுங்க மருமகனே, என் மருமகனே சொல்லுங்க மருமகனே.
கம்மஞ்சோறு வேணாம் மாமா, எனக்கு நெல்லி சோறு வேணாம் மாமா, கூழ் இருந்தா போதும் மாமா.
கம்மஞ்சோரா வேற
யாருமா மாமா, கூழ் இருந்தா போதும் மாமா.
ஆட்டுக்கறி ஆகட்டுமா கோழிக்கறி ஆகட்டுமா
அட்டன் சிக்கன் சூடு.
சொல்லுங்க மருமகனே, என் மருமகனே, சொல்லுங்க மருமகனே.
ஆட்டுக்கறி வேணாம் மாமா, எனக்கு கோழிக்கறி வேணாம் மாமா, பன்னிக்கறி போதும் மாமா.
ஆட்டுக்கறி வேணாவா? வேற என்ன வேணும்?
யாருமா மாமா, பன்னிக்கறி போதும் மாமா.
சின்ன பொண்ணு நல்லா இருக்கா?
போற பாயிடா டேய்.
பெரிய பொண்ணு நல்லா இருக்கா? சொல்லுங்க மருமகனே, என் மருமகனே, சொல்லுங்க மருமகனே.
சின்ன பொண்ணு வேணாம் மாமா, எனக்கு பெரிய பொண்ணு வேணாம் மாமா, அத்தை மட்டும் போதும் மாமா.
வேற யாரு?
மாமா அத்தை மாசமா வந்து டெலிவரி ஆயிடுச்சா?
மாமா, ஹாஸ்பிட்டல், கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் சேர்த்து வச்சுக்கிறேன். நாளைக்கு தான் டேட்டு கொடுத்துக்கிறாங்க.
அப்படியா?
ஆ
என்னங்க எங்களுக்கு பாசம் இருக்காதா?
ஏய், உன் மாமனை பாத்துட்டியா? அறிவு பண்ணிட்டியா? சரி விடுங்கப்பா.
மைக்கல திடீரென்று விஜயம் செய்திருக்கிறீங்க, என்ன காரணம் சொல்லுங்க.
இருக்கிறது காரணம் பெண் கேட்க வந்திருக்கோம்.
யாருக்கு என்ன மைக்கல, நீ கேட்டுதானே பெண்ணை கொடுக்கணுமா?
என் மகனுக்கு தான்.
ஒரு முறை விட்டு கொடுக்க கூடாதுங்க.
அதானே
சின்ன வயசுலயே குழந்தைகளுக்கு பரிசு போட்டது தெரியா உங்களுக்கு?
அது இருக்கட்டும்,
அதானே
என்று எடுத்து சொல்லம்மா.
எங்க அண்ணனுக்கு இதெல்லாம் சொல்லணுமா?
அதானே
ஏங்க, இருந்தாலும் ஒரு வார்த்தை நான் கேட்கணுமா இல்லையாங்க?
டேய், அப்பவே முடிவுடா. சம்மந்தி நாங்க தான்
இருந்தாலும் இப்ப கேட்கணுமா?
கேட்க ரூல்ஸ் இல்லைன்னா உறவு முறை விட்டு போக என்ன பேசுறீங்க?
ஏங்க ஒரு முறை விட்டு போக கூடாது. அவரும் சரி சொல்லிட்டாரு.
சரி
வீட்டுக்கு வர மருமகளை பாக்கணுமே.
இவ்வளவுதானே?
கூப்பிடுங்க கூப்பிடுங்க.
காவேரி, காவியா, வாங்க வாங்க வாங்கம்மா வாங்கம்மா வாங்க ராஜா, என் பிள்ளைங்கம்மா.
அப்பா
ஐயோ,
ஆமாமா.
உங்களுக்கு பிடிக்கும் சமைச்சது. சரி சரி.
அடடடடே.
ஏய், இதான் உங்க நாட்டு இங்கிலீஷ்
ஆமா,
ஏய் இளவரசிடா,
குட் நியூஸ் ஆமாடி, ரொம்ப நல்லா நீங்க அவங்கள
என்னம்மா?
குழந்தைய பார்த்தா
பார்த்து. அத்தையும் மாமாவும் வந்திருக்காங்கடி.
எங்க இருக்காங்க?
இருக்காங்க பாரு. மாமா மாமி, நீங்க இருவரும் வாழ்த்துங்க.
வாழ்க வாழ்க வாழ்க, நல்லா இருங்கம்மா, நல்லா
நல்லா ரெடி, நல்லா இரு, நல்லா இரு.
பரவாயில்ல, நல்லா குஞ்சு கும்பிடுறாங்க.
இருங்கம்மா.
ஏங்க எனக்கு ஒரு சந்தேகம்.
இல்லப்பா, பெரிய பொண்ணு இவா, சின்ன பொண்ணு இவா.
இதுல பெரிய பொண்ணு எது, சின்ன பொண்ணு எது? இதுவா? அது சின்ன பொண்ணு, இது பெரிய பொண்ணா?
ஆமா,
ஆமா.
அடடா, தெருவில் நடந்து போனா கூட பாக்குறதுக்கு என்ன சொல்லுவாங்க?
என்ன சொல்லுவாங்க?
என்ன சொல்லுவாங்க?
சின்ன பொண்ணு பார்த்தா குண்டு வருது குண்டு வருதுன்னுவாங்க. பெரிய பொண்ணு பார்த்தா சப்ப வருது சப்ப வருது.
அடிச்சுடா பையன்.
ஏய், ஆள் சப்பையாக்கிற இல்லையா?
போடு போடு.
ஆள் சப்பையா தானே?
அத்தை, டேய் வாடா நீ. இது ஏமா யார் அத்தா?
என்னக்கா சொல்லு சித்தி.
டேய், எங்க அண்ணி மாதிரி அப்பா, எங்க அண்ணன் மாதிரி இவோ.
ஆனா நம்ம குடும்பத்தில் தான் உன்ன மாதிரி யாரும் இல்லம்மா.
அதான் நீ இருக்கிறடா.
நான் காவல்காரமா.
ஏய், அதான் இருக்கிறேன், நீ குடும்பத்துல ஒருத்தன் தானே, அப்படிதானே பாத்துக்கிறாங்க.
அத்தை
செட் ஆயிட்டமா?
ஆ சரி, அத்தை மாமா, அத்தை நல்லா இருக்கீங்களா?
ரைட்டு.
நல்லா இருக்கு நீ.
மாமா நீங்க நல்லா இருக்கீங்களா?
இல்லம்மா,
ரொம்ப நாள் ஆச்சு, உங்களுக்கு கொஞ்சம் கூட எங்க மேல பாசமே கிடையாது.
ஒரு நாள் தான் இல்லம்மா.
ஏன்டி அப்படி சொல்ற? என் அத்தை பார்க்கணும் உங்களுக்கு இதாச்சும் இருக்குதா உங்களுக்கு?
ஆமா ஆமா.
ஏம்மா
எங்களுக்கு லீவ் இருந்தா வர்றதுக்கு இருக்காங்க.
மருந்து விட்டு வந்துட்டேமா. மருந்து விட்டு வந்துட்டேன்.
என்ன மருந்து?
உங்க அண்ணனுக்கு முறுக்கு சுட்டு வச்சுமே.
பாத்தியா?
தீபாவளிக்கு சுட்டுது.
சரியான
எறும்பு பொண்ணு பூச்சி மருந்து போட்டு வச்சேன்.
நீயே தின்னுட்டு சாவு. பூச்சி மருந்து போட்டு ஏதாவது
எறும்பு போட்டு வச்சேன்னா
எறும்பு பூச்சி மருந்து கூட போட்டு வைப்பாங்களா?
போட மாட்டாங்களா?
அறிவுக்கு இல்லை உனக்கு.
அரண்மனைக்கு வந்தீங்களா? கொடுத்தாங்களா?
எங்கடி கொடுத்தாங்க?
அத்தை, வாங்க, வாங்க, சாப்பிடுங்க, சாப்பிடுங்க. ஹார்லிக்ஸ், பூஸ்ட், போட்டு எல்லாமே போட்டு கொடுக்குறோம். வாங்க சாப்பிடுங்க.
பீர் இருக்குதா? ஒயின் இருக்குது.
என்ன சொல்றது?
ஐயா பீர் சாப்பிடுவாரு, நீ ஒயின் சாப்பிடுவா?
போடா சும்மா. நீ வேற.
டின் பீர் இருக்கு, சாப்பிடு.
ஏய், ஏன் வீணான பேச்சு?
மகளே காவேரி, பெண்ணு பார்க்க வந்திருக்கிறாங்க உங்களை.
சொல்லுங்க.
சிரிக்கிறாளப்பா.
மாமாவுக்கு தான் கல்யாணம் ஆயிடுச்சு, எதுக்கு மறுபடியும் பெண் கேட்க வந்திருக்காங்க?
பெரிய மாமாவுக்கு இல்ல,
இளவரசர் இளவரசர்மா கதிரவ மாமாவுக்கு.
எனக்கு பெண் கேட்க வந்திருக்கோம். அறிவு இருக்கா உனக்கு?
அவருக்கு பெண் தேடுவதா தான் ஒரு ஆயாவை தேட மாட்டோமா?
ஏய், ஏன்டா?
ஏய், ஏற்கனவே தான் இருக்கிறாடா.
ஆயாவா?
அது அப்படியே தான் கிடக்குது.
என்று 16.
என் அத்தை என்று இளமை.
மாமா, என்னதானே பெண் கேட்க வந்தாங்க.
வேகம் யாருன்னா இசுன்னு ஓடுவோம் நீ. வேகம்லாம் ஓடுவோமா?
ஏம்மா?
கம்முனுமா. பெரிய பொண்ணு இருக்கும்போது சின்ன பொண்ணு கல்யாணம் பண்ணுவாங்களா? கொஞ்சம் கூட தெரிஞ்சு கிடையாது.
இருவருக்கும் ஒரு மாமா தான். அதனால அவளும் மாமா நடிச்சா இவளும் மாமா நடிச்சா
கதிரவன் மீது பாசம்டா, பாசம்.
நீ சொல்லுங்க பட்டுனே.
இனிமேல் உங்ககிட்ட பேசவே மாட்டேன். உங்க பேச்சு
சொல்றேன்.
போடியம்மா போ.
உன்னதாம்மா பெண்ணு பார்க்க வந்துக்கிறாங்க.
என்னம்மா? உன்னதான், உன்னதான்.
கதிரம்மா மாமாவுக்கும் உனக்கும் கல்யாணம்.
நிஜமாவா?
ஆமாமா.
உன்னதாம்மா, நான்
ஐயோ.
ஏய், வெக்கப்பட்டா சம்மதம். வெக்கப்பட்டா சம்மதம்.
ஆமா.
சாப்பிட, சாப்பிட.
பெண் எனது பொண்ணுனது.
பொன் எனது, பெண் உனது.
பெண் எனது பொண்ணுனது.
பொன் எனது,
எல்லாம் உங்களுக்கு தான் விடுங்க.
பொன் எனது, பெண் உனது.
எல்லாம் உங்களுக்கு தான் விடுங்கப்பா.
ஏன்பா ஏன் உனக்கு மன வெறுப்பா?
சும்மா மாத்தி காட்டுங்க. ஒரு தடவை மாத்தணும், மத்த தடவை விட்டுணும்.
அப்படியா?
நாலு வைங்க, நாலு வைங்க.
ஏய், வருகிற வெள்ளிக்கிழமை தான் திருமணம்.
குட்டி சோறா போச்சு போ. ஏங்க போய் போய் வெள்ளிக்கிழமை கல்யாணத்தை வைப்பாங்க.
ஏன்டா?
வெளியோ கொல்லியோ, நம்ம வெள்ளிக்கிழமை கல்யாணம் வேணாம்.
வெள்ளிக்கிழமை நாள் நல்லா இல்லையா?
நல்லா இல்ல.
சரி, சனிக்கிழமை.
சனி வந்து பார்த்த பிடினா சனிக்கிழமை வேணாம்.
ஞாயிற்றுக்கிழமை.
ஞாயிற்றுக்கிழமை நாய்ப்படாத பாரு, அன்னைக்கு வேணாம்.
திங்கக்கிழமை.
திங்கக்கிழமை தீபத்தினால அன்னைக்கு வேணாம்.
செவ்வாய்க்கிழமை.
செவ்வாய் அவ்வாய் நாங்க செவ்வாய்க்கிழமை வேணாம்.
புதன்கிழமை.
புதன்கிழமை புத்துல இருக்கிற பாம்பு வெளியே வர்றது அன்னைக்கு வேணாம்.
வியாழக்கிழமை.
ரசாயனம் கசாயனம் அன்னைக்கு வேணாங்க. இதெல்லாம் தள்ளிட்டு ஒரு நாள் நல்லா வைங்க.
எந்த நாள் தான் வைக்கிறது? நீயே சொல்லு, நீயே சொல்ற.
16ஆம் நாள் வச்சுக்கோங்க.
மறுப்புல மறுப்புல அது லாங் எட்டாம் நாட்டு சீக்கிரம்.
ஏங்க 16 தோலை வந்தா எட்டாம் நாள் வச்சுக்கோங்க.
நல்ல காரியத்துக்கே போல நீங்க. 8 16 காரியத்துக்கு நாள் வைப்பாங்களா?
நாங்க கல்யாணத்துக்கு நாள் கேட்டு
கல்யாணத்துக்கு நாள் கேட்டுக்கிறோம்.
வெள்ளிக்கிழமைலாம் வேணாம், நான் சொல்றேன் அன்னைக்கு வச்சுக்கோ.
என்னைக்கு?
என்னைக்கு?
சுக்கிரவாரம்.
அதானே வெள்ளிக்கிழமை.
சுக்கிரவாரம் நான் வெள்ளிக்கிழமையா? மாத்தின கம்யூனிட்டி யாரு சொன்னானே?
இருந்தாலும் வந்து
சாமி கல்யாணத்துக்கு அது வாங்கி வச்சு 3 கேஸ் சரக்கு 20,000. அது எல்லாரும் கொடுத்துட்டுமா?
டேய், அன்னைக்கு ஒரு நாள் மட்டும் வாயை வைக்காதீங்க.
என்ன
ஏய் உம்மால கல்யாணமே நடக்காதுங்க, கல்யாணமே நடக்காது,
சொல்றாங்களா?
வருது?
நடக்காது.
சாப்பிடக்கூடாது.
சத்தத்துல 8 பேர் தான் இருப்பீங்க.
டேய்
பொண்ணு வீட்டுக்கார 4 பேர், புள்ள வீட்டுக்கார 4 பேர் தான்.
டேய், குடிச்சிட்டு வராதீங்க,
ஏங்க கூட்டம் சேராதீங்க.
குடிகார வரக்கூடாது,
கேட்க தேவையில்ல.
நீ விதவிதமான பொருள் வை, 10 வகையான சொல்லிட்டு வை, அப்ப கூட கல்யாணம் ஓஹோ சொல்ல மாட்டான்.
குடிக்கார வந்தா கெலாட்டா செய்யணும்.
ஒரு குவார்டர் கையில குத்து பாரு, மூணாவது இலையில ஊத்த ரசம் நம்ம இலையில போட்டு பேய்க்கு எடுப்பான்.
அதுக்குன்னே போகுது.
வேலை சூப்பரான கல்யாணம். ஆமா
சத்தத்துல காலடி எடுத்து வச்ச உடனே ஒரு குவார்டர் கொடுத்தனா பாத்ரூம் போய் சாப்பிட்டு சமையல் கட்டுல வந்து சாம்பார் பக்கெட்ல காலை விட்டு தொயணும்.
போயிடும், இல்ல பேர் வராது.
வாத்தா கல்யாணம் சூப்பரா பண்ணாண்டா, வேலைக்கு ஆகாது.
டேய் வராது.
குடிகார வரக்கூடாது.
நடக்காதியா, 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 கல்யாணம்
டேய்
அண்ணா அண்ணா அவங்க உள்ள போய் ஒரு மணி நேரம் ஆச்சுண்ணா.
எல்லாரையும் காலி பண்ணி போடுவேன் நான், மோசமான. என்னடா வாய்?
அவங்க போய் ஒரு மணி நேரம் ஆகுதாடா கம்யூனிட்டி.
நீ எங்க மீண்டும் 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 நீதான் இங்கு வேண்டும். நீ எங்கே என் அன்பே?
அரண்மனை கிளி தரையில நடப்பது நடக்குமா?
நீ எங்கே நண்பே?
ஆண்டவா, கவிதை பாடத்தானே ஒரு கனியை போட்டு கடைகள் நூறு போட்டால் அடங்கிடாமல் ஓடும். உந்தன் அன்பு இல்லாமல் எந்த ஜீவன் வாழும்?
நீ எங்கே நண்பே?
என்ன பாவத்தை செய்தேனோ இந்த பாவிக்கு இந்நிலை வந்து நேர்ந்து விட்டது. ஆண்டவா தெய்வமே, ஒரு பெண் என்று பாராமல் அநியாயமாக என் குடிசையில் நான் உறங்கிக் கொண்டிருக்கின்ற நேரம் பார்த்து என் குடிசைக்கு தீ வைத்து எரித்து விட்டார்களே இறைவா. இந்த பாவி நான் தீயிலே கருகி இறந்திருப்பேன். என் வயிற்றில் வளரக்கூடிய கரு யாருக்கு என்ன பாவத்தை செய்தது? இந்த குழந்தை இந்த உலகத்தை கூட பார்க்கவில்லையே. இந்த குழந்தை எப்படியாவது காப்பாற்ற வேண்டும் என்ற காரணத்திற்காக எரிகிற தீயிலிருந்து தப்பி வெளியே வந்து உண்ண உணவின்றி உடுத்த உடையின்றி படுக்க பாயின்றி ஒருவேளை உணவுக்காக வீதி வீதியா பிச்சை எடுக்கிறனுடைய அம்மா, இந்த குழந்தை பிறந்து அம்மா என்னுடைய தந்தை யார் என்று கேட்டா இந்த பாவிலை எப்படி உரைப்பேன்? இறைவா, நிறைமாத கர்ப்பிணியாக இருக்கு, எப்பொழுது குழந்தை பிறக்க போகிறது என்று தெரியவில்லையே. ஐயோ அம்மா, வலி தாங்க முடியவில்லையே. ஐயோ ஆண்டவா, இறைவா, இறைவா, ஐயோ அம்மா, என்னால முடியலையே. ஐயோ அம்மா, அம்மா முடியலையே அம்மா, ஐயோ அம்மா, அம்மா.
சின்னஞ்சிறு கிளியே, சித்திர புள்ளி, அன்னை மனம் ஏங்கும், தந்தை மனம் தூங்கும், நாடகம் ஏனடா நாயத்தை கேளடா. சின்னஞ்சிறு கிளியே,
மகனே இறைவா, நான் பட்ட துன்பங்கள் போதாதா என் தெய்வமே? அழகு வாழ்ந்த ஆண்மகன் பிறந்திருக்கிறார். என் ராஜா, என் செல்வமே, என் கண்ணு, என் முத்து, என் மணியே, இத பாருடா. உன்னுடைய தாய் தான் அனாதை என்றார், நீயும் தந்தை இல்லாத அனாதையா இருக்கிறாயடா என் கண்ணு. உன்னை நான் எப்படி வளர்க்கப் போகிறேன்? இந்த நேரத்தில் உன்னுடைய தந்தை அருகில் இருந்திருந்தா தங்க தொற்றனில் தாளாட்டி வெள்ளை கிண்ணத்தில் அமர்ந்து விட்டு மகனே மகனே என்று வேறு அணைப்பறடா. நாம் இருவரை யாரும் இல்லாத திக்கற்ற பாவியா நிற்கிறபடா என் கண்ணே.
நான் ஒரு சிந்து சிந்து தாகம் புரியவில்லை, உள்ள சோகம் தெரியவில்லை.
ராஜா, நான் ஒரு சிந்து ராகம் புரியவில்லை, உள்ள சோகம் தெரியவில்லை, தந்தை இருந்தோ தாய் இருந்தோ சொந்தம்
எதுவும் இல்லை.
அதை சொல்ல தெரியவில்லை.
நான் ஒரு சிந்து காவடி சிந்து ராகம் புரியவில்லை, உள்ள சோகம் தெரியவில்லை.
என் செல்ல இல்லாத உறவுக்கு என்னென்ன பேரோ, நாடோடி பாட்டுக்கு தாய் தந்தை யாரோ.
இல்லாத உறவுக்கு என்னென்ன பேரோ, இந்த நாடோடி பாட்டுக்கு தாய் தந்தை யாரோ.
இல்லாத உறவுக்கு என்னென்ன பேரோ, நாடோடி பாட்டுக்கு தாய் தந்தை யாரோ. என் வீதி எப்போது தெரிந்திருந்தாலே கர்ப்பத்தில் நானும் கலந்திருப்பேன். என் வீதி எப்போது தெரிந்திருந்தாலே கர்ப்பத்தில் நானும் கலந்திருப்பேன். பாட்டு பாடுத்து சங்கதி உண்டு, ஏ பாட்டு துணையோ சங்கதி உண்டு சொல்லுங்களே.
நான் ஒரு சிந்து காவடி சிந்து ராகம் புரியவில்லை, உள்ள சோகம் தெரியவில்லை.
மகனே, மகனே, என் கண்ணே, அம்மா, அம்மா தான் இருக்கு.
பெண் கண்டு பசு தேடி பார்க்கின்ற வேலை அம்மானு சொல்லவும் அதிகாரம் இல்லை.
என்று பசு தேடி பார்க்கின்ற வேளை அம்மானு சொல்லவோ அதிகாரம் இல்லை.
பெண் கண்டு பசு தேடி பார்க்கின்ற வேலை அம்மானு சொல்லவும் அதிகாரம் இல்லை. விதியோடு விளையாட விளையாட்டை பாரு, விளையாத காட்டுக்கு விதை போட்ட தாரு. விதியோடு விளையாடு விளையாட்டை பாரு, விளையாத காட்டு விதை போட்ட தாரு. தலையெடுத்தென்ன ஏன் முதலெடுத்தென்ன, தலையெடுத்தென்ன முதலெடுத்தென்ன கண்டுபிடி.
நான் ஒரு சிந்தி காவடி சிந்தி ராகம் புரியவில்லை, உள்ள சோகம் தெரியவில்லை.
அடாதடா அடாதடா கண்ணே அடாதடா. அம்மா நான் இருக்கு. அடடா, என்ன இது? குழந்தை பிறந்ததும் ஆடையெல்லாம் உதிரமா இருக்கிறது. எங்கு சென்று துவை? அதோ ஒரு குளக்கரை தெரிகிறது. குளக்கரைக்கு சென்று ஆடைகளை துவைக்க வேண்டும் என்றால் கரத்தில் நான் பெற்றெடுத்த மகன் இருக்கின்றானே, இவனை தனிமையில் விட்டு நான் எங்கு செல்வதென்றே தெரியவில்லை. என்ன இது? ஏரி கரையின் மீது அழகு வாய்ந்த ஆலயம், கூத்தாண்டவருடைய ஆலயம் இருக்கிறது. இறைவா, ஆண்டவா, தெய்வமே, நான் பெற்றெடுத்த பிள்ளையை உன்னுடைய ஆலயத்திற்கு முன்பதாக வைத்து விட்டு செல்கிறேன். கூத்தாண்டவரே, என் குழந்தைக்கு எந்த ஒரு குறையும் நேரக்கூடாது ஆண்டவா. மகனே, நான் பெற்ற செல்வமே, அம்மா வந்து விடுகிறானா ஐயா கண்ணே, வந்து விடுகிறேன், கலங்க வேண்டாம், வந்து விடுகிறானா தெய்வமே, நீதான் பார்த்துக் கொள்ள வேண்டும்.
விடிஞ்சா கல்யாணம், சீக்கிரம் வரணும்னு என்ன இல்லையாமா?
என்னங்க
ஆட கம்முனு கிடக்க, என் பேச்சு எங்க கேக்குறாளுங்க?
என் தங்கச்சி அங்க உன் அண்ணனை காத்துக்கிட்டு இருப்பாங்க.
ஆட என்னன்னு மேக்கப் பண்றாளுங்க. நான் மேக்கப் அழகா செய்து விடுற மாதிரி என் வார்த்தை கேட்க மாட்டாளுங்க. யாருதான் என் பேச்சு கேக்குறாளுங்க?
சின்னவன் தான் வர, பெரிய வராளா மச்சான்?
மேக்கப் இன்னும் முடியலையே.
மேக்கப் பண்ணிட்டு இருக்கிறான். பியூட்டி பார்க் போய்க்கிறாங்க. பியூட்டி பார்க்கு என்ன பீச்சிங் பண்றேன்னா மூஞ்சி அழகு என்னென்ன பண்றாங்க,
வீட்டுக்கு பாருங்க
பீச்சிங்
என்னென்னமோ பண்றாங்க.
ராஜா.
இந்த புருவத்தை அது மாதிரி சிறைகள் புருவத்தை எடுத்துடுறாங்க.
ஆண்டவன் அழகான முகத்தை கொடுத்து அதுக்கு ஒரு அழகு கொடுத்துக்கிறான். அநாகரிகமா போய் என்னென்னவோ பூசிக்கணும், அகோரமா இருக்குதுங்கோ.
நான் தான் சொல்றேன், மூஞ்சிக்கு மஞ்சா பூசினாவே மூஞ்சி அழகா இருக்குன்னா எங்க இப்ப இருக்கிற பசங்க கேக்குறாங்க.
சரிம்மா,
வெந்து போதுமா மஞ்சா பூசனா?
சரி சரி, அக்கா ரெடியா ஆகல இன்னும்?
இன்னும் அவ்வளோமா?
ஜட வச்சாலா?
ஏண்டி காவேரி
வரட்டும் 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 வரட்டுங்க.
காத்துக்கிட்டு இருப்பாங்கம்மா. வெகு தூரம் போனோம், நடந்து வர போனோம்.
அது வேணாங்க, என்னங்க அது வேணாங்க. அவளுக்கு போயிட்டு குழந்தை அமைச்சுக்கிற மாலை வாங்கி வந்து வாமா.
அப்பா அம்மா நீங்க இருவரும் என்ன வாழ்த்துங்க.
மகனே காவேரி, உன்னுடைய வாழ்க்கை உன் கையில் அமைந்திருக்கிறதம்மா.
குழந்தை வாழ்த்துங்க. ஆமாம்மா,
ஆகட்டும்பா.
உன்னுடைய வாழ்க்கை உன் கையாலே சரிப்படுத்திக்கம்மா.
எண்ணம் போல் வாழ்க, பிறந்து விட்டு எதையும் விட்டு கொடுக்காதே.
நான்
என்ன பெரியவங்க வாழ்க்கை பொழுது உன்னுடைய வாழ்க்கை உன் கையில் சொல்றாங்களே,
அம்மா
ஆமா
இந்த 5 விரலை கொண்டுதம்மா.
அப்படியா?
5 விரலை சாதாரணமா நினைக்காதே. பஞ்ச பூதங்கள் அடங்கியிருக்கிறது, பஞ்ச பாண்டவர்கள் இருக்கிறார்கள்.
ஆமாம்மா,
அதுபோல உன் வாழ்க்கை உன் கையில நலமாக இருக்க வேண்டும் மகளே, நலமாக இருக்க வேண்டும்.
குழந்தை நல்லா இருப்பாங்க. வாங்க வாங்க, நேரம் ஆகுது. வாங்க வாங்க, காணுது. வாமா வாமா.
சீக்கிரம் வாங்கப்பா.
அக்கா கச்சி போடுறது குழந்தை பல பல இதுல கச்சி எதனா கொடுக்க.